அனைவருக்கும் வணக்கம். Miravis Duo பரிசோதனை பரப்புக்கு வருக. இன்று நாங்கள் Miravis Duoவின் தக்காளியில் தூசி பூசணி மற்றும் ஆரம்ப பிளைட் எதிரான செயல்திறனை இரண்டாவது பயன்பாட்டின் 5 நாட்களுக்கு பின் காண இருக்கிறோம். முதல் நாம் சிகிச்சையற்ற சரிபார்ப்பை செய்வோம். நாம் தெளிவாக தூள் புழுவும் ஆரம்ப நோயும் அடையாளங்களை காணலாம். நோயின் தீவிரத்தை பொறுத்தவரை தூசிகள் மற்றும் ஆரம்ப சிதைவின் 20% மற்றும் 10% இரண்டாவது பயன்பாட்டின் 5 நாட்கள் கழிப்பில் உள்ளது. இது முழுமையான பயிர்காட்சியை Miravis Duo செயல்படுத்திய திட்டம். இங்கு மற்ற அனைத்து சிகிச்சைகளுடன் ஒப்பிடுகையில் ஆரோக்கியமான, வளமான மற்றும் பசுமையான பயிர்களை தெளிவாக காணலாம். Miravis Duo இரண்டு நோய்களான தூசி பூச்சு மற்றும் ஆரம்ப சாயம் ஆகியவற்றிற்கு சிறந்த கண்ட்ரோல் வழங்கியது. இந்த இரண்டு நோய்களுக்கும் 1% நோய் தீவிரம் கீழ்நாட்களில் மட்டுமே காணக்கூடியது.